அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி பதினேழாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை தூய்மை, குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். தெளிவுரை: ஒருவனுக்கு கிடைத்த துணையின் நன்மை ஆக்கம் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய அனைத்தையும் கொடுக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, துலாமில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன், அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும், அதோடு கூட சந்திரன். மீனத்தில் விளிம்பு மற்றும் வக்கரமாக இருக்கும் சனியோடு இருக்கும் சந்திரன், கடகத்தில் இருக்கும் விளிம்பு குருவோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில்களில் செண்பகம், சம்மங்கி, வெண்தாமரை மலர்கள் அதிகம் உபயோகத்தில் இருக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் தகுதிகளையும் நிறுவனத்திற்கு நீங்கள் அளிக்கும் பங்களிப்பையும் மேம்படுத்தி எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுக்கு இன்று பணி உயர்வு பற்றிய செய்தி கிடைக்கும். சுய தொழில் ஆரம்பிப்பீர்கள் என்று மருத்துவம், போக்குவரத்து தொழில், வாகனம் உற்பத்தி, வாகனம் பழுது நீக்குதல், குளிர்சாதன பொருட்கள் உற்பத்தி மற்றும் பழுது நீக்குதல், ஆடு மாடு வளர்ப்பு, மீன் இப்படியாக தொழில்கள் ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வழக்குகள் ஏற்படும் கவனம் இருக்கட்டும். அடிக்கடி வண்டி ரிப்பேர் ஆகும் என்று வீட்டிலிருந்து வண்டி எடுக்கும் பொழுதே சரிபார்த்து கொண்டு எடுத்துக்கொள்வது சிறப்பு. சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பேசுவதை தற்காலிகமாக நிறுத்துவது நல்லது. பல பேர் பேச அவமானப்பட நேரும் என்று இதில் குறுக்கு சிந்தனை வேறு வரும். மேலும் அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதும் அதனால் பிறகு வருத்தப்படுவதுமான கோச்சார நிலவரம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இன்று உடல் எடை அதிகரித்து விட்டது என்று யோசிப்பீர்கள். இன்று உங்கள் குடும்ப ஒற்றுமையில் சில பிரச்சனை இருக்கும். விரக்தியாகி அன்பை புறக்கணிக்கும் சூழல் இன்றைய கோச்சாரம். கவனம் இருக்கட்டும். படிப்பிற்காக வீட்டை விட்டு வெளியிடங்களில் தங்கி படிக்கக்கூடிய சூழல் சிலருக்கு இன்று உண்டாகும். திருமண தடை வரும். குழந்தை பிறப்பு தாமதம் வரும். குழந்தை பேறு தள்ளி போவது குறித்து குடும்பத்தில் மருத்துவ முறையை நாடினால் என்ன என்ற பேச்சுவார்த்தையை கொண்டு வரும் என்று. சிலருக்கு இன்று அப்பாவை பிரிந்தோ அல்லது அப்பாவினால் கிடைக்கின்ற அனுகூலம் இல்லாமலும் இருக்கும். அப்பா வெளிநாடு செல்லும் சூழல் கூட உருவாகும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனை வந்து அது மாதவிடாய் கோளாறுகள் ஏற்பட காரணமாக இருக்கும்.
கண்கள் தொடர்பான ஒற்றை தலைவலி, ஒவ்வாமையால் ஏற்படும் ஒற்றை தலைவலி இப்படியாகவும் ஏற்படும். இன்று இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, கல்வி நிலையம், ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சாம், நவீன், வினோத், ரமேஷ்குமார், ஜெய்கணேஷ், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம், சரத்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் மொச்சை, புளி, துவரை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.